ஹலோ மக்களே, இன்றைக்கி சாய் ஃபேமிலியில் திரிசூலமில் இருக்கக்கூடிய இந்த காளி பராசக்தி கோவில் தான் பார்க்க போகிறோங்க. இந்த கோவிலில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, அம்மன் வந்து அவ்வளோ நீளமாக அழகாக வந்து காளி ரூபத்தில் இருக்கிறாங்க. நம்ம வெட்காளி கோவில் பார்ப்போங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப பெரிய உருவத்தோடு இருக்காங்க இந்த கோவிலில். முதல்ல வந்தோன்னுமே நம்ம வந்து விநாயகரை பார்த்துடலாம். இந்த சைடு முருகர் இருக்கார். முன்னாடி வந்து முத்துமாரி அம்மனும் இருக்காங்க. உங்களுக்கு இந்த கோவிலில் வந்து குறியும் சொல்லப்படுறாங்க. அது எந்தெந்த நாள்லன்னு வந்து நீங்கள் வந்து பார்த்து கேட்டுக்கலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய காவல் தெய்வங்களுமே வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தது பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவ சிலை வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா நம்மளுடைய அம்மன் தான், நாகாத்தம்மன் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே தியான பீடம் இருக்குது. ஒரு மலை அடிவாரத்தில் ரொம்ப அழகான கோலத்தில் இந்த அம்மன் வந்து காட்சி தராங்க. அம்மனுடைய சிலையை பாருங்கள், எவ்வளோ பெருசாக சுயம்பூர் வடிவமாக அவ்வளோ அழகாக வந்து இருக்காங்க பாருங்கள். கீழேயே வந்து பார்த்திங்கன்னா உற்சவரமும் மூலவருமே உள்ளே வந்து சிலையாக வச்சுருக்காங்க. அதுக்கு தான் வந்து அபிஷேகங்கள் எல்லாமே நடத்தப்படுது. உள்ளே வந்து அழகான ஒரு கோலத்தில் அம்மன் வந்து காட்சி தராங்க. நவசக்திகளும் நவக்கன்னிகளுமே எல்லாமே வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. இந்த கோவில் அமைப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மலையடிவாரம், அந்த முள்வெளி, அந்த மாதிரி செடிகள், அந்த மாதிரி இடத்துல தான் இருக்குது. ரொம்ப அமைதியான பவர்ஃபுல்லான கோவில்கள்னு சொல்லப்படுறாங்க. நான் இதுதான் முதல் டைம் வந்து போயிருக்கேன் இந்த கோவிலில். அதே மாதிரி சித்தர் வழிபாடு பண்ணுறவங்களுமே இங்கே வந்து சித்தர் வழிபாடும் பண்ணலாம். சித்தரோட சிலை இருக்குது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நவகிரகங்களும் இருக்குது இங்கே. நீங்களும் வந்து இந்த கோயிலை பார்க்கணுன்னா கண்டிப்பாக வாங்க.